லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தொழில் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றம் வரிசையில் இன்றைக்கு 2577வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய திருநெடுந்தாண்டகம் என்கிற 30 பாசுரங்களிலே இன்றைக்கு 22வது பாசுரத்தை பார்க்க இருக்கிறோம். முதல் 10 பாசுரம் ஆழ்வாராகவே பாடிய பாசுரம். இடை 10 என்கிற அந்த நடுவிலே வரக்கூடிய 10 பாசுரங்கள் தலைவியினுடைய தாயாராக இருந்து பாடிய பாசுரம். இந்த மூன்றாவது 10 பாடல்களிலே பரகால நாயகியாக மாறி தலைவனோடு கூடியிருந்தது, பிரிந்தது என்பது பற்றியெல்லாம் தன்னுடைய மனதில் உள்ளவற்றையெல்லாம் கொட்டி தீர்க்கிறார் ஆழ்வார். அதிலே இது 22வது பாசுரம். ஆழ்வார் பரகால நாயக பாடிய இரண்டாவது பாசுரம் திருநெடுந்தாண்டகத்துடைய இரண்டாவது பாசுரம் இது. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவின்லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணுமென்னு கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்து அருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். நெய்வளம் ஒன்று ஆராயா நம்மை நோக்கா நாணினார் போலிறையே நயங்கள் பின்னும் செய்வளவில் என் மனமும் கண்ணும் ஓடி எம்பெருமான் திருவடி கீழ் அணைய இப்பால் கைவளையும் மேகலையும் காணேன் கண்டேன் கனமகர குழையிரண்டும் நான்கு தோளும் எவ்வளவு உண்டு எம்பெருமான் எவ்வளவு உண்டு எம்பெருமான் கோயில் என்றேற்கு இதுவன்றோ எழிலாளி என்றார் தாமே.
பாடுகிறவரையும் பாட்டை கேட்பவரையும் ஒரு சேர உருக வைக்கக்கூடிய ராகமாம் அந்த நைவளம். நாட்பாடை என்று நட்டப்பாடை என்றும் அதற்கு பெயர் உண்டாம். இதிலே பாடுவது ஆண், கேட்பது பெண். வசீகரமான கம்பீரமான குரலிலே ஆண் பாட அதை ரசிக்கிறாள் பெண் என்பது இந்த நைவளம் என்கிற பண்ணிற்கு உள்ள ஒரு சிறப்பு. இது பாடினால் வைரமே உருகுமா, அப்போது மெழுகு உருகாதோ? ஆணே மயங்குவானாம் இந்த பாட்டை கேட்டான்னா, பெண் கேட்டா எப்படி உருகிதானே போவா? அது மாதிரி ஒரு நிலைமையில நான் போயிட்டேன். அவர் பாடுறார் என்னை பார்த்து. அவர் பாடிய அந்த நட்டப்பாடை என்கிற அந்த பண்ணினுடைய இசை என்னை ஈர்த்து விட்டது. மகிழ்ச்சி பெருக்கிலே என்னுடைய உடம்பானது பெருத்ததனாலே என்னுடைய கைவளையும் மேகலையும் அருந்து விழுந்தன. மேகலை என்பதற்கு இடுப்பிலே கட்டக்கூடிய ஒரு ஆபரணம் என்று பொதுவாக பொருள் இருந்தாலும் கூட, மே கூட்டல் கலை என்று பிரித்தால் மேலே அணியக்கூடிய ஆடை, அதுவும் அவிழ்ந்து விழுந்தது. நான் அவனை ஆலிங்கனம் செய்து கொண்டு கட்டிக்கொண்டேன். அப்போது அவன் நான் திருக்கரத்தை கண்டேன் என்று சொல்கிறார். நான் ஓடி சென்று அவனுடைய பாதத்தை பார்த்தேன். இவன் நம்மவன் என்று உணர்ந்து கொண்டேன். அவன் என்னை மயக்க வேண்டும் என்றே பாடுகிறான். அதனால் நான் பாடுவதை கேட்டவுடனே மயங்கித்தான் போனேன். மயங்கி போய் அவனோடு சேர வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக அவனுடைய தோளை கட்டி கொண்டு பார்த்தால் நான்கு திருக்கைகளை கண்டேன். கனமான மகர குண்டலம் என்று காதில் இருக்கக்கூடிய மகர குண்டலத்தையும் அணைத்துக் கொள்ளும் போது பார்த்தேன். உடனே கேட்கிறேன், இதே கதியிலே நாம் அவனோடு சேர்ந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின்பால் நாம் இருக்கும் ஊர் எங்கே இருக்கிறது, நீங்கள் இருக்கிற ஊர் எங்கே இருக்கிறது, நாம் இருவரும் தனியாக போகலாம் என்று மனதிலே நினைத்துக் கொண்டு, அப்படி தனியாக தான் அவனோடு போவதை தன்னுடைய தோழிமார்கள் எல்லாம் பார்த்து ஒரு விதத்திலே பொறாமைப்பட்டாலும் பரவாயில்லை, நாம் இவனோடு சேர்ந்து தனியாக அவனுடைய இல்லம் நோக்கி செல்ல வேண்டும் என்று நான் கேட்டேன். உடனே சொன்னான், நாம் இங்கே இருக்கிறோமே இந்த திருவாலி, இங்குதான் நான் உரைகிறேன் என்று சொல்லி என்னுடைய எண்ணத்திலே உடனே ஒரு ஈடுபாட்டை குறைத்து விட்டான். நாம் அவனுடைய நகரானது இங்குதான் இருக்கிறது என்று சொல்ல போக, இங்கேதான் நாம் இருக்கிறோம் என்ற உடனேயே அவனுடைய இடத்திலேயே நாம் இருக்கிறோமே, விரைவிலேயே பிரியத்தானே வேண்டும் என்கிற ஏக்கம் என்னுடைய மனதிலே தோன்றுமாறு ஆகிவிட்டதே, என்ன செய்வேன் என்று எழிலாளி என்கிற எழிலாளி பெருமானை பற்றி பேசுகிற பாடல். பாடுபவர்கள் வைரம் போன்றவர்களாம், கேட்பவர்கள் அரக்கு போன்றவர்கள். பாடுபவன் முரட்டு ஆண், கேட்பவன் வெள்ளியால். வைரமே உருகும் போது அரக்கு உருவதற்கு கேட்பானேன் என்பது ஆராயா என்பது நோக்கா என்பதும் இதை கேட்கவில்லையா என்று கேட்பேன். இந்த பண்ணிற்கு சற்றும் உருகாதவன் போல்தான் நான் முதல்ல இருந்தேன். அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை, மனதை அடக்கி கொண்டுதான் இருந்தேன். ஆனால் என்னுடைய உடலானதும் மனமானதும் கரைந்து கடல் உடைந்தது போல என் மனமும் கண்ணும் அவனுடைய பால் சென்று தஞ்சமடைந்து விட்டது. அவனுடைய பாதத்திலே தஞ்சம். பொதுவாக பிரிவாற்றமையால் இருக்கும்போது உடல் மெலிவது என்பது இயற்கையாக இருந்தாலும் இங்கே உடல் பருத்ததனால், எதனால்? ஆனந்தத்தால் அவனோடு கூடுகிறோம் என்கிற எண்ணத்தின் காரணத்தால் உடல் பருத்ததனால் கையில் இருந்த வளைகளெல்லாம் தெரிக்கவும் மேகலையானது அருந்து விழவும் போயிற்று என்று சுவைபட சொல்கிறார்கள். அதே போலதான் இது உள்ளுரை பொறியாக என்ன சொல்கிறார்கள், அகங்காரம் அமகாரம் என்கிற இவைகள் என்னை விட்டு நீங்கி விட்டன, அவனே எல்லாம் என்கிற ஒரு சிந்தை என் முன் வந்துவிட்டது என்று வைணவ மரபை சார்ந்த கருத்துக்களை இங்கே சொல்கிறார்கள் ஆச்சாரியர்கள். ஏற்கனவே சொன்னது போல்தான் மேகலை என்ற சொல் இடையில் அணிந்திருக்கக்கூடிய ஒரு ஆபரணம். ஆனால் அதையே மேகலை என்று பிரித்து மேலே அறியக்கூடிய ஆகலம் துணி அது விலகிவிட்டது. அவனுடைய பருத்த தோளின் மீது நான் சாய்ந்து கொண்டு அவனோடு கூட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு எங்கே உன்னுடைய இருப்பிடம் என்று கேட்க போக இதுதான் நம்முடைய இருப்பிடம் என்று, இதோ இங்கேதான் நாம் இருக்கிறோம், அதற்கு மாறாக நீ இருக்கும் இந்த இடம்தான் நான் இருக்கும் இடம் என்று சொல்லி உடனே பிரிய போகிறானோ நம்மை விட்டு என்று தலைவி வருந்துமாறு செய்து விட்டானே என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். நைவளம் ஒன்று ஆராயா நம்மை நோக்கா நாணினார் போலிறையே நயங்கள் பின்னும் செய்வளவி என் மனமும் கண்ணும் ஓடி எம்பெருமான் திருவடி கீழ் அணையப்பால் அணைய இப்பால் கைவளையும் மேகலையும் காணேன் கண்டேன் கன மகர குழையிரண்டும் நான்கு தோளும் எவ்வளவு உண்டு எம்பெருமான் கோயில் என்றேற்கு இதுவன்றோ எழிலாளி என்றார் தாமே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகி உலகத்தில் இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.